கிருஷ்ணகிரியில் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ பெரிய மாரியம்மன் திருக்கோவில் திருவிழாவினை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் பால் பால் குடங்களுடன் வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர் கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை மேம்பாலம் அருகில் அமைந்துள்ள சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஸ்ரீ பெரிய மாரியம்மன் திருக்கோவிலின் ஆடிபூர திருவிழா துவங்கி நடைபெற்று வருகிறது கடந்த மாதம் இறுதியில் கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வரும் ஆடிப்பூச திருவிழா நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜைகளும் கற்பூர தீபாரதனைகளும் மட்டுமின்றி அம்மனுக்கு பொங்கலிட்டு படையல் வைத்தும் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் நடைபெற்று வருகிறது இவ்விழாவின் முக்கிய விழாவில் ஒன்றான மாபெரும் பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது இதில் கீழ்புதூர் காளியம்மன் திருக்கோவிலில் இருந்து துவங்கிய இந்த பால்குடம் ஊர்வலமானது மேல்புதூர் மாரியம்மன் திருக்கோவில் பெருமாள் நகர் முத்து மாரியம்மன் ஆகிய கிராம திருக்கோவில்கள் வழியாக வந்த பால்குடம் ஊர்வலமானது ராய்கோட்டை மேம்பாலம் அருகில் அமைந்துள்ள பெரிய மாரியம்மன் திருக்கோவிலில் நிறைவடைந்தது இதனையடுத்து திருக்கோவில் கருவறைகள் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் ஸ்ரீ பெரிய மாரியம்மனுக்கு பெண்கள் பல கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து எடுத்து வரப்பட்ட பெரிய மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனைகளும் காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது இந்த ஆடிப்புற திருவிழாவினை முன்னிட்டு நடத்தப்பட்ட இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த பெரிய மாரியம்மனை ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர் இந்த ஆடிப்புற திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கீழ்புதூர் பேல்புதூர் பெருமாள் நகர் ஆகிய மூன்று கிராம கிராமத்தை சேர்ந்த ஊர் கவுண்டர்கள் மற்றும் கிராம மக்களும் சிறப்பாக செய்து வருகின்றனர் ไปก็มาเลยมามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามามา <small> ஏடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க